இப்போ உங்களுக்கு நீங்கள் கேட்ட ஒரு சில விஷயங்கள் திமுக அரசாங்கம் செய்து கொடுக்க மறுக்கிறது. ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் லாட்ரி ஏஜென்சி கேட்குறீங்க, லாட்ரி பெர்மிஷன், அதாவது வரக்கூடிய தகவல் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் இதே மன்னராட்சியை தானே நீங்கள் கொண்டு வரதுக்கு நீங்கள் தானே முயற்சி பண்ணீங்க. அப்போ இந்த நாலு வருஷத்துக்குள்ள மன்னராட்சி மாறிடுச்சா? நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு சீட் கொடுக்கல, உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சதுனால தான் திமுக அப்படியே வச்சிருந்துருக்கு. வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார், நம்ம பார்த்தோம். இந்த விஜய் டிவியில் ஏபி போடுவாங்க, இவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா, இவர் எளிய குடும்பத்தில் பின்புலத்திலிருந்து வந்து இன்று இவ்வளோ பெரிய உயரத்தில் அடைந்தார் அப்படின்னா ஏதாவது நிகழ்ச்சிக்கு வேணால் ஏவி போடுறது கரெக்டாக இருக்கும், அவார்ட் ஃபங்க்ஷன் வேணால் போடலாம். இது எப்படி அரசியல் இயக்கத்துக்கு தான் இதுதான் ப்ரொஃபைலா?
ஏன் அவர் தாவேக்கால இணையிறத தவிர்க்கிறாருன்னு பார்க்குறீங்க?
எவ்வளோ விஜய் சேர்க்கலையோ என்னமோ. பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, நான் வந்து இந்தியாவே மாற்றிடுவேன், நான் ஒரு பெரிய பெரிய அரசியல் சூரப்புலி விஞ்ஞானின்லாம் சொல்லிட்டு இருந்தார். அவர் சொந்தமாக ஒரு கட்சி ஆரம்பித்தார், அவர் சொந்த மாநிலத்திலே கட்சி ஆரம்பித்தார், டெபாசிட் போச்சு. அப்போ இது எல்லாமே கம்பக்கு ஃபேக் அப்படிங்கிறது ஒவ்வொன்றா இப்போ வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிச்சு.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் ஜுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து கூறிக்கொண்டு வந்த ஆதவ் அர்ஜுனா இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு. தொடர்ச்சியாக அவர் திமுகவுக்கு எதிராக பேசுகிறாருன்னு சொல்லி அவர் நீக்கியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு அவர் வந்து ஒரு அறிக்கையும் ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறாரு. திமுகவுக்கு ஆதரவாக அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தலில் அந்த பிரசாந்த் கிஷோர் டீமோடு சேர்ந்து அவருடைய கம்பெனியும் வேலை பார்த்துருக்கு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, அந்த விஷயத்தை மக்களோடு சேர்ந்து மக்களை திரட்டி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்க போகிறேன் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இருபத்தொன்று தேர்தலில் பிரசாந்த் கிஷோரை நான் தான் அறிமுகப்படுத்தினேன், திமுக இந்த ஆட்சிக்கு வந்ததுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அதுக்கு முன்னாடி பத்து வருஷம் திமுக ஆட்சியில் இல்லை. நீங்கள் அப்பயும் அந்த டிமாண்டை வச்சுருக்கணும் தானே, ஆட்சியில் பங்கு கேட்டிருக்கணும் தானே நீங்கள் அப்போ. சரி, அப்போ விட்டுட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்ட நாடாளுமன்ற தேர்தலையும் நீங்கள் கேட்டிருக்கீங்க. அப்போல்லாம் உங்களுக்கு இந்த மன்னர் ஆட்சி தெரியலையா? இப்போ உங்களுக்கு நீங்கள் கேட்ட ஒரு சில விஷயங்கள் திமுக அரசாங்கம் செய்து கொடுக்க மறுக்கிறது. ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் லாட்ரி ஏஜென்சி கேட்குறீங்க, லாட்ரி பெர்மிஷன், அதாவது வரக்கூடிய தகவல் தான். லாட்ரி பெர்மிஷன் கேட்குறீங்க, தமிழ்நாட்டில் நீங்கள் லாட்ரி திருப்பி கொண்டு வரணும்னு ஆசைப்படுறீங்க, அதனால் உங்கள் பிஸ்னஸை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அது த கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் உங்களுக்கு திமுக மீது தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் இதே மன்னராட்சியை தானே நீங்கள் கொண்டு வரதுக்கு நீங்கள் தானே முயற்சி பண்ணீங்க. அப்போ இந்த நாலு வருஷத்துக்குள்ளே மன்னராட்சி மாறிடுச்சா? இப்போ நாலு வருஷத்துக்குள்ளே தலைமை மாறிடுச்சா? இப்போ அதுக்கு பிறகு ரெண்டு நாலு வருஷத்துக்கு கூட வேணாம், இந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் திமுகவுக்கு தானே பேல பேல பார்த்தீங்க, ஓட்டு போட்டீங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு சீட் கொடுக்கல, உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சதுனால தான் திமுக அப்படியே வச்சிருந்துருக்கு.
நீங்கள் என்னென்ன வேலையெல்லாம் காட்டுவீங்கன்னு. இப்படி தான் பிரசாந்த் கிஷோரை நான் தான் கூட்டு வந்தேன்னு இதே ஆதவ் அர்ஜுனா சொன்னார். அதே பிரசாந்த் கிஷோர் பீகாரில் ஒரு கட்சி ஆரம்பித்தார். இடைத்தேர்தலில் நின்னார், டெபாசிட் போச்சு. ஊரவே ஜெயிக்க வச்சியப்பா, நீ ஜெயிக்கலையப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த ஜோசியம் பண்ணுறவன் எப்பவுமே ரோட்டில் உட்காந்து குறி பார்க்கக்கூடிய ஜோசியம் பண்ணுறவங்க, உனக்கு ஆணி படந்து ஆவணி வந்து அவனுக்கு டாப்பில் போயிடுவ, என்ன ஜோசியம் காமிச்சு அவன் தலையெழுத்தே மாறிடும் அப்படிம்பாங்க. பார்த்தா அவன் காலம் முழுக்க அங்கே உட்காந்துருப்பான். அந்த மாதிரி இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு நான் வந்து இந்தியாவே மாற்றிடுவேன், நான் ஒரு பெரிய பெரிய அரசியல் சூரப்புலி விஞ்ஞானின்லாம் சொல்லிட்டு இருந்தார். அவர் சொந்தமாக ஒரு கட்சி ஆரம்பித்தார். அவர் சொந்த மாநிலத்திலே கட்சி ஆரம்பித்தார், டெபாசிட் போச்சு. அப்போ இது எல்லாமே கம்பக்கு ஃபேக் அப்படிங்கிறது ஒவ்வொன்றா இப்போ வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. பட் இந்த வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார், நம்ம பார்த்தோம். இந்த விஜய் டிவியில் ஏபி போடுவாங்க, இவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா, இவர் எளிய குடும்பத்தில் பின்புலத்திலிருந்து வந்து இன்று இவ்வளோ பெரிய உயரத்தில் அடைந்தார் அப்படின்னா ஏதாவது நிகழ்ச்சிக்கு வேணால் ஏவி போடுறது கரெக்டாக இருக்கும். அவார்ட் ஃபங்க்ஷன் வேணால் போடலாம். இது எப்படி அரசியல் இயக்கத்துக்கு தான் இதான் ப்ரொஃபைலா? ப்ரொஃபைல் காமிச்சு அரசியல் பண்ண முடியுமா? அரசியலுங்கிறது வந்து களத்துக்கு போகணும், செயல்பாடுகள் இருக்கணும், ஸ்ட்ராங்கான கொள்கையோடு இருக்கணும், உறுதிப்பாடோடு இருக்கணும், அதுதான் அரசியல். ஒரு ஏவி போட்டுட்டு நான் வந்து அரசியல் ஆரம்பிக்க போகிறேங்கிறது வந்து அது எந்த விதத்தில் அரசியல்னு தெரியல. அவர் இது இதுதான் அரசியல் நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. சரி, ஒரு கட்சிக்கு தான் போனீங்களே, ஒரு கட்சியில் உங்களுக்கு சேர்ந்தவனே உங்களுக்கு துணை பொதுச்செயலாளர், ஆறு மாதத்துக்கு முன்னாடி கட்சியில் சேர்ந்தவருக்கு துணை பொதுச்செயலாளர் பதவியை கொடுத்து உங்களே அழகு பார்த்த ஒரு கட்சியில் நீங்கள் என்னென்ன வேலையை உள்ளே பண்ணியிருக்கீங்க? அன்றைக்கி இங்கே உள்ளே வரக்கூடிய ஒரு நீ நீக்கம் சொன்ன பிறகு ஏகப்பட்ட சம்பவங்கள் சொல்கிறாங்க. இவர் கட்சிக்குள்ளேயே ஏகப்பட்ட வேலை பார்த்துருக்கிறார். மது ஒழிப்பு மாநாட்டிலலாம் வந்து பெரிய லெவலில் தான் வந்து தான் தன்னுடைய கம்பெனியை முழுவதுமாக ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய வேலையை செஞ்சிருக்கிறார், தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடிய வேலையை செஞ்சிருக்கிறார். கட்சிக்குள்ளேயே தனியாக ஒரு அமைப்பை உருவாக்குன்ற மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சு தான் அது பல நிர்வாகிகள் மனக்குமுறலோடு இருந்துருக்காங்க. இப்போ அவர் நீக்கப்பட்ட பிறகு பலரும் சொல்கிறாங்க. இப்போ இவருடைய தனிப்பட்ட வெறுப்பை ஒரு ஆட்சியின் மீது, ஒரு கட்சியின் மீது தாக்குதலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறார். அதற்கு விசிகாவை அவர் பயன்படுத்தியிருக்கிறாருங்கிறது தான் பெரிய அதிர்ச்சியான விஷயமா இருக்குது. இப்போ ஒவ்வொன்றா வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கு.
இல்லை, விசிகாவுடைய இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து திமுகவுக்கு சிக்கலாக இருக்கிறாருன்னு தானே அவரை நீக்கினாரு. ஆனால் அவர் திமுகவோடு நெருக்கமாக இருக்கிறார். குறிப்பாக சபரீசன் உள்ளிட்ட வட்டாரங்களோடு நெருக்கமாக இருக்கிற போது எனக்கும் அவங்களுக்கும் முரண் இல்லை அப்படின்னு அவர் காட்டுறதை தானே பார்க்க முடியும்.
இல்லை காட்டுறப்ப இப்போ ஏன் முரணாச்சு? அந்த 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 இடைவெளி எப்போ விழுந்துச்சு? நீங்கள் என்ன டிமாண்டு வச்சிங்க? எதுக்கு திமுக இப்போ விடுதலை சிறுத்தைகளில் சேர்றதுக்கு முன்னாடி அவரே வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ்னு ஒரு கம்பெனி வச்சிருக்கிறாரு. விடுதலை சிறுத்தைகளை அது அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு கொண்டு போக போகிறாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை டிஜிட்டலைஸ் ஆக போகிறாரு. விஜய் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க போகிறாரு. அதுக்கு ஒரு படித்த இளைஞர் ஒரு கம்பெனி வச்சிருக்கிறாரு, நமக்கு பயன்படுவாருங்கிறதுனால தான் அவர் கட்சியை சேர்த்தாங்க.
இல்லை, திருமாவுக்கு சொல்லக்கூடிய பதிலாக பார்க்கலாமா? அதாவது நான் வந்து திமுகவோடு ரொம்ப நெருக்கமாக இருந்தவன் அப்படின்னு அவர் சொல்கிறத நம்ம பார்க்கலாமா?
இல்லை அவருக்கு தெரியாதா இவர் திமுகவோட நெருக்கமாக இருந்தது? திருமாவளவனுக்கு தெரியாதா? இன்னைக்கு அகில இந்திய அளவில் ஒரு முக்கிய தலைவர்களில் ஆளுமிக்க ஒரு தலைவர்களில் ஒருவராக இருக்கிறாரு.
இந்தியா கூட்டணியில் முக்கிய அங்கம் வகிக்கிறாரு. இவரை மாதிரி ரூமில் உட்காந்துட்டு லேப்டாப் பார்த்துட்டு டேட்டா பேசிட்டு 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 இருக்கக்கூடிய அரசியல்வாதி கிடையாது திருமாவளவன். நீங்கள் யாரும் அவர் நீங்கள் சாதாரண கணக்கு போட்டுறாங்க. பல பேர் பல காசு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து இப்போ அவர் பிடியில் இருக்கிறார், இவர் பிடியில் இருக்கிறாரு. ஜெயலலிதாவோடு அரசியல் பண்ணியவர், கலைஞரோடு அரசியல் பண்ணவர், இன்னைக்கு இவர் இவரோடு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் அகில இந்தியாவில் பாஜகவை கடுமையாக எதிர்த்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு தெரியாதா யார் டேஞ்சரு, யார் சகுனின்னு தெரியாதா அவருக்கு? இப்போ அது நீங்கள் களத்துலேருந்து அரசியல் பண்ணிட்டு மேலே வந்திருக்கிறாரு. நீங்கள் உங்களை மாதிரி ஏசி ரூமில் உட்காந்துட்டு டேட்டா பேஸ் பேசிஸில் அரசியல் கிடையாது அவர். நீங்கள் அவர் நீங்கள் இவருக்கு அவர் வாணி கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அவருக்கு எல்லாமே தெரியும். அதுக்கு
இப்போது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மக்களை சந்திக்க போகிறேன், அதிகாரத்துக்கு அந்த அதிகார பகிர்வை பற்றி நான் பேச போகிறேன்னு சொல்கிறாரு. ஏன் அவர் தாவேக்கால இணையிறத தவிர்க்கிறாருன்னு பார்க்குறீங்க?
ஒருவேளை விஜய் சேர்க்கலையோ என்னமோ. நீ உன்னை நம்பி ஆறு மாதத்துக்கு முன்னாடி பதவி கொடுத்த நீ அங்கேயே இவ்வளோ வேலை பண்ணிட்டு வந்தேன்னா என்னைய விட நீ என்னைய காலி பண்ணிட மாட்டேங்கிற மாட்டிடான்னு நினச்சிருக்கலாம் விஜய். அந்த அளவுக்கு விஜய் யோசிப்பாரான்னு தெரியல.
இல்லை, அந்த மேடையில் அவ்வளோ புகழ்ந்து பேசுகிறாரு விஜயை. விஜய் தான் அடுத்த மக்கள் தலைவர், நீங்கள் தான் தமிழ்நாட்டை காப்பாற்றணும் ரேஞ்சுக்கு பேசுகிறாரு. ஆனால் இப்போ இடைநீக்கம் பண்ணப்பட்ட பிறகு நான் மக்களை போய் சந்திக்க போகிறேன் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குல்ல.
இல்லை, மக்களை சந்திக்கிறேன் அப்படின்னா யாரோடு போய் சந்திக்க போறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அவர் தனியாக போறாரா, விஜயோட சேர்ந்து போறாரா? இந்த கோரிக்கையை முழக்கத்தை நான் மக்களிடம் வைப்பேங்கிறாரு. எளிய மக்களுக்கு அதிகாரம்ங்கிறது இவரும் சொல்றாரு, விஜயும் கூட்டணி ஆட்சியில் பங்குன்னு சொல்றாரு. இப்போ ரெண்டு பேருடைய கருத்து க கருத்துக்களும் ஒன்றா தானே இருக்குது. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து கூட பயணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பயணம் பண்ணுவாங்க. இப்பயுமே ஒரு சில தகவல் என்னென்னா, வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் தான் விஜயினுடைய அந்த ஐடி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. வெளியில் இப்போ இன்னைக்கு மேடையில் ஏறினாலும் கூட விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு பக்கபலமாக இருந்தவர் ஆதவ் அர்ஜுனா தான் அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்குது. ஏறக்குறைய நான் அன்றைக்கி மேடையில் பார்க்குறப்ப அப்படி தான் தெரிஞ்சிச்சு. அப்போ ம வெளியில் வரட்டும், மக்களை சந்திக்கட்டும், மக்களை ஏற்றுக்கிட்டா நீங்கள் வாங்க. திமுகவை குறை சொல்லணும், திமுக மேலே உங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு காழ்ப்புணர்ச்சிக்காக தான் நீங்கள் விசிகாவை பயன்படுத்திருக்கீங்க. இப்போ எளிய மக்களுக்கு அதிகாரம் கிடைக்குன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் ஒரு அமைப்பு உருவாக்குங்க, கட்சியை உருவாக்குங்க, தமிழ்நாடு முழுக்க போங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போட்டி போடுங்க, உங்கள் கட்சியில் எல்லாருக்கும் ச சமமாக வந்து பங்கை பிரித்து கொடுங்க, சரிங்க. யார் வேணான்னா ஏன் இன்னொரு கட்சிக்குள்ளே இருக்க இருந்து ஒரு கூட்டணியில் இருக்கிறப்ப ஒரு கூட்டணியில் இருக்கிற போது இப்போ ஸ்கூலில் நம்ம படிக்கிறோம்னா அந்த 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 டீச்சருக்கு நம்ம கட்டுப்பட்டுருக்கணும். ஒரு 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 கோர்ட்டுக்கு போகிறோம்னா ஜட்ஜஸ் சொல்கிறதுக்கு கட்டுப்பட்டுருக்கணும். சில விதிகள் இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு கட்சியில் இருக்கீங்கன்னா கட்சிக்கு கட்டுப்பட்டு தானே இருக்கணும். கட்சி நிர்வாகம் சொன்னதுக்கு பிறகு நீங்கள் போய் இந்த கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை உருவாக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப நீங்கள் எப்படி நார்மை நேர்மையான ஆளாக இருக்க முடியும்?
இல்லை, ஆதவ் அர்ஜுனா தான் முதல்ல ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறத திருமாவளவர்களுக்கு துணை முதல்வர் பதவி வேணும்னு கேட்டார். தொடர்ச்சியாக விஜய் மாநாடு போடுறாரு, அவர் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொல்கிறாரு, இளைஞர்கள்லாம் திரு விஜய் பக்கம் இருக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது அந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிற கோஷம் மேலும் வலுப்பெறுது இல்லையா? அப்போ இவருடைய சொல்றது கரெக்டுங்கிற எல்லாரும் இளைஞர்கள் மத்தியில் போய் சேரு.
இல்லை, அதை முடிவு பண்ணுறதுக்கு ஆதவ் அர்ஜுனா யார்? அதை முடிவு பண்ணுறதுக்கு யார்?
இல்லை, புதிதாக கட்சி தொடங்கிய விஜய் அதை ஆதரிக்கிறார்ல.
விஜயினுடைய ஸ்ட்ரென்த் என்ன இருக்குது? இப்போ திமுக கூட்டணியில் விசிகா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருக்குது, ஐந்து வருஷம் இருக்குது. உள்ளாட்சி அமைப்புகளில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, நாடாளுமன்ற ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இது கொள்கை ரீதியான அவர் அமைந்த கூட்டணி. தமிழ்நாட்டினுடைய இன்றைக்கி பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் சும்மா அந்த ஊட மாட ஓடி விளையாண்டுட்டு இருக்கக்கூடாது. இன்றைக்கி வந்து நம்ம மொழியை காப்பாற்றுறதுக்கு பிரச்சனை இருக்குது, நம்முடைய கல்வியை காப்பாற்றுறதுக்கு பிரச்சனை இருக்குது, மாநில உரிமைகள் பறி போய்கிட்டு இருக்குது, ஒவ்வொன்றா போய்கிட்டு இருக்குது. நீங்கள் ஐ அம்பேத்கரை கொண்டாடியவர்கள் வந்து அம்பேத்கர் எழுதிய ஐபிசியை மாற்றிட்டாங்க. இந்தியன் பீனல் கோடுங்கிற வார்த்தையே கிடையாது, அதுக்கு சான்ஸ்கிரிட் வார்த்தையை வச்சிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து பிரச்சனைகள் அடிப்படையில் சேர்ந்த ஒரு கூட்டணி. இதில் யாருக்கு பங்கு வேணும் பங்கு வேணாங்கிறது தேர்தல் நேரத்தில் ரெண்டு கட்சி தலைவர்கள் முடிவெடுக்க வேண்டியது. நீங்கள் யார்? தேவைப்பட்டால் அவர் கேட்டு போகிறாரு, எனக்கு அதிகமாக சீட் கொடுங்க, எனக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுங்கன்னு நான் கேட்க போகிறாரு. அது திமுக ஒத்துக்கிடுச்சுன்னா கொடுக்க போகிறாங்க. இது ரெண்டு தலைவர்கள் முடிவு பண்ண விஷயம் தானே. இவர் யார்? இது இவர் எப்படி கேட்கறதுக்கு? இவருக்கு எப்படி என்ன கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர். ஆறு மாதம் முன்னாடி வரைக்கும் ஆதவ் அர்ஜுனா யாருக்கு தெரியும்? அப்போ உங்கள் நோக்கம் வந்து எளிய மக்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் வேணுங்கிற அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தி கூட்டணிக்குள் ஒரு குழப்பத்தை உருவாக்கி அந்த கூட்டணியிலிருந்து விசிகாவை கலட்டணுங்கிறது அவங்க கொடுக்கப்பட்ட அஜெண்டா. அதான் நீங்கள் பேசுறீங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணுங்கிறது அவங்க முடிவு பண்ணிட்டு போவாங்க, ரெண்டு தலைவர்கள் முடிவு பண்ணிட்டு போகிறாங்க, கூட்டணி கட்சிகள் முடிவு பண்ணிட்டு போகுது. உங்களுக்கு என்ன வந்துச்சு?
விஜய் வரும்பொழுது எல்லாருமே சொன்னாங்க, ஒரு நடிகர் இவருக்கு என்ன அரசியல் புரிதல் இருக்குன்னு கேட்டாங்க. ஆனால் இன்றைக்கு விஜய் வருகைக்கு பிறகு இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு உட்பட அவரை சுற்றியான அரசியல் தான் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு ஒரு கருத்து.
அதாவது ஒரு ஒரு சினிமா நடிகர் கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரியான ஒரு பரபரப்பு இருக்க தான் செய்யும்.
இல்லை, தொடர்ச்சியாக விவாதத்திலே தன்னை வச்சிருக்கிறார்ல விஜய்.
பேசுறது அப்படி இருக்கு. அதாவது ஒரு அரசு ஒரு அர நார்மலாக ஒருத்தர் அரசியல்வாதி ஆகிறதுக்கும் ஒரு திரைப்பட நடிகர் அரசியல்வாதி ஆகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு திரைப்பட நடிகர் வந்து நீங்கள் ரோட்டில் போய் நின்னாலே அது செய்தி. ஒரு கவர்ச்சி நடிகை குழந்தை பிறந்துச்சுன்னா தலைப்பு செய்தியாக மாறிடும். அப்படிங்கும் போது இது வந்து அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ அது பேசுறது பூரா செய்தியாகும். பட அப்டேட் கேட்கறதுக்கே பொதுக்கூட்டங்களை கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்மால் சினிமா ரசிகர்கள் வந்து சினிமா அப்டேட்டை முதலமைச்சர்லாம் கேட்குற அளவுக்கு போயிடுச்சு. அப்படிங்கும் போது இதை வந்து ஒரு ஒரு அரசியல் சினிமா நடிகர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறப்ப அந்த மீடியா வெளிச்சம் இருக்க தான் செய்யும். ஒன்றும் ஒரு நடி முழு ஒன்றும் நடிச்சிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது அந்த வெளிச்சம் இருக்க தான் செய்யும். ஒருத்தரை பரபரப்புலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்காக அவர் வந்து நாட்டத்தை ஆண்ட முடியாது. அண்ணாமலை தான் கடந்த நாலு வருஷம் பரபரப்பாக வச்சிருந்தார். டெய்லி அண்ணாமலை பற்றி செய்தி வரும், டெய்லி வந்து பரபரப்பான தகவல் கொடுத்துட்டே இருப்பார், செய்தி கொடுத்துட்டே இருப்பார், டெய்லி ப்ரெஸ் மீட் பண்ணுவார், அட்டன் பண்ணுவார். எங்கே அவரால் அவரால் ஒரு எம்எல்ஏ ஆக முடிச்சா, எம்பி ஆக முடிஞ்சா, கட்சியை வளர்த்துறேன்னா கட்சி வளர்ந்துருக்கா, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க அவங்க. அது அது வந்து யதார்த்தம் வேறு. நீங்கள் ஒரு பரபரப்பாக இருக்கிறோங்கிறதுக்காக வந்து ஒரு நம்ம வலுவான ஒரு தலைமையாக இருக்க முடியாது. என்ன அவர்கிட்ட கொள்கை இருக்குது? கொள்கை பிடிப்பு என்ன இருக்குது விஜய்கிட்ட? விஜய் என்ன சொல்கிறாரு? ஐம்பது வருஷம் திமுக அதிமுக செஞ்சதை நான் செய்கிறேங்கிறாரு. திமுக இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி பலத்தோட மா நாடாளுமன்றத்தில் இருக்குது. அவர்களாலே மாநில உரிமைகளை போராடுறதுக்கு காப்பாற்றுறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் இவருடைய செயல்பாடு என்னன்னு தெரியல. ஒன்றும் வீட்டை விட்டு வெளியில் வரல, ஒன்றும் மக்களை போய் சந்திக்கல, பத்திரிகையாளரை சந்திக்கல.
அப்படிங்கும்போது இவருடைய செயல்பாடுகளை வச்சு தானே இவருடைய கூட்டணி என்னன்னு பார்ப்பாங்க. ரெண்டாவது கூட்டணியிலேயே வந்து அவர் இது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவர் திருமாவளவன் அவர்கள் வந்து அண்ணன் பேசுகிறப்ப விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து அவரை வந்து வரவேற்றுக்கிட்டார். கட்சி ஆரம்பிச்சதுக்கு வாழ்த்து சொன்னார், மாநாட்டுக்கு வாழ்த்து சொன்னார், பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்னார். ஒரு சுமூகமான ஒரு இணக்கம் இருந்துச்சு, விமர்சிக்கலை. ஆனால் அவர் மாநாடு நடந்தப்பட கடுமையாக விமர்சிச்சார். ஏன்னா நீங்கள் பாசிசத்தையும் பாயாசத்தையும் நீங்கள் வந்து ஈக்குவல் பண்ணுறீங்க. நீ அவங்க வந்து பாசிசம்னா நீங்கள் பாயாசமா? பாசிசத்தினுடைய கொடூர முகம் தெரியாத நபராக தான் விஜய் இருக்கிறார். அப்போ இவர் அரசியல் புரிதலே இல்லாத நபர், இவர் வேறு ஏதோ அஜெண்டாவுக்கு வேலை பார்க்குறங்கிறது தெரிஞ்சிருச்சு. அவர் மாநாடு முடிஞ்ச பிறகு தான் கடுமையாக அவர் அவரை சாடி ஒரு அறிக்கை கொடுத்தார். ரெண்டையும் நம்ம பார்த்தாலே தெரியும் அவருடைய அவருடைய அந்த போக்குற போகிற போகிற போக்க. அப்போ விஜய் ஒன்றும் தெளிவு பெறலை. ஒன்றும் களத்துக்கு வரட்டும், மக்களை சந்திக்கட்டும், அவர் கொள்கையை சொல்லட்டும், பிரச்சனைகளை பேசட்டும். மணிப்பூரை பேசுகிறாரு. மணிப்பூர் பிரச்சனை யாரால் வந்துச்சு? மணிப்பூரில் இப்போ யார் ஆண்டுகிட்டு இருக்கா? அதை பேசணுமா இல்லையா? அம்பேத்கர் மேடையில் போய் அம்பேத்கர் யாரை எதிர்த்தாருன்னு பேசணுமா இல்லையா? அம்பேத்கர் யாரை எதிர்க்கிறதுன்னு பேசுறதை விட்டுட்டு காஞ்சி சங்கராச்சார் நல்லவர்னு பேசிகிட்டு இருக்காரு. இது எல்லாமே முரண்பாடாக இருக்குல்ல. விஜய் கொடுக்கப்பட்ட ஒரு அஜெண்டா, நான் திரும்ப திரும்ப பல இடங்களில் சொல்லியிருக்கேன். புதிய வாக்காளர்களை, இளம் வாக்காளர்களை விஜயை வைத்து ஸ்பாயில் பண்ணக்கூடிய வேலையை அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. அதுக்கு விஜய்க்கு ஏதோ ஒரு அழுத்தமோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது நோக்கி தான் போயிட்டு இருக்கார் அவர். ஏன் அதிமுகவை நீங்கள் வந்து திமுகவை எதிர்க்கிறதா இருந்தால் அதிமுக கூட்டணியில் சேருங்க, ஒரு வலுவான கூட்டணி உருவாக்குங்க. ஏன் இன்னொரு கூட்டணி, ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியை ஏன் கலட்டணும்னு நினைக்கிறீங்க? ஏன் இதே திமுகவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளை கூப்பிட்டு பாருங்க, இதே காங்கிரஸை கூப்பிட்டு பாருங்க, ஏன் விசிகா மட்டும் தன் கண்ணுக்கு தெரியுது உங்களுக்கு? அப்போ உங்களுக்கு வந்து ஒரு வலுவான ஆட்சி அதிகாரத்தை உருவாக்கணுங்கிற ஒரு அர்த்தம் கிடையாது, உங்களுக்கு நோக்கம் கிடையாது. ஒரு கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தணுங்கிறது தான் உங்களுடைய நோக்கமாக இருக்குது.
இப்போ எஸ் ஏ சந்திரசேகர் விஜயுடைய அப்பா இன்னைக்கு பத்திரிகையாளர்களை சந்தித்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். அதாவது விஜய் அவர்களுடைய அரசியல் நகர்வுலாம் நல்லா இருக்குது, அதனால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. அப்பா வந்து பையனை வந்து விஜய் எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலேருந்து அவருடைய கோல் வந்து பையனை வந்து ஒரு அரசியல்வாதி ஆக்கணும், முதலமைச்சர் ஆக்கணுங்கிறது தான். கொஞ்சம் சினிமா, அப்புறம் ஹீரோ, அப்புறம் முதலமைச்சருங்கிறது தான் அவருடைய ஆர்டரு. அது அவரே எடுத்து பண்ணணும்னு நினச்சார். பட் அவரை கைமீறி போனால் அவர் எடுத்திருந்தாருன்னா வேற ஒரு அரசியல் எடுத்திருப்பார், வேற ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருப்பார். இந்த மாதிரியாக நடந்திருக்கிறாரு. ஆனால் அதை அவருடைய நம்மளுடைய கனவை வந்து நம்ம இல்லாமல் கூட தான் பையன் நிறைவேற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறான் அப்படிங்கிறது அப்பா எப்படி ம மறுப்பு சொல்லுவார் உங்களுக்கு? அவருடைய ஆசையை பையன் நிறைவேற்ற போகிறார் அப்படிங்கிறார். அவருக்கு ஒரு சந்தோஷத்தில் பூரிப்பில் இருக்கிறார்.
இந்த ஆதவ் அர்ஜுனா விவகாரத்தில் திருமாவளவன் அவர்கள் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கலை. இப்போ கூட வந்து ஆறு மாத இடைநீக்கம் தான் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, இடைநீக்கம் பண்ணிய பிறகு கூட ஆதவ் அர்ஜுனா வந்து தொடர்ச்சியாக அந்த விமர்சனம் வைக்கக்கூடிய ரீதியில தான் அந்த அறிக்கையும் இருக்குது. திருமாவளவன் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒரு மாற்று கூட்டணியை விரும்புகிறாரு அப்படிங்கிறது தான் இந்த சமிக்கைகள்லாம் அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லை, அவர் இல்லைங்கிறத பல முறை உறுதிப்படுத்தியிருக்காரு. நேற்று கூட பேசியிருக்காரு. அந்த மாதிரி நாங்கள் வந்து திமுக கூட்டணி இருபத்தி ஆறில் தொடருவோம், இது கொள்கை ரீதியான கூட்டணி, பிரச்சனைகளின் அடிப்படையில் சேர்ந்த கூட்டணி அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறார். அது சொல்லிட்டார். இப்போ ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வர்றாரு, அவர் சில வேலைகள் பண்ணுறாரு, அவரை சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. விசிகாவை பொறுத்த வரைக்கும் அவர் அதுக்கும் அவரே விளக்கம் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, தலித்துனா உடனே நீக்கம் பண்ணிடணும், தலித் அல்லாதவர்களுக்கு நம்ம கொஞ்சம் ஜனநாயகம் கொடுப்போம், ஏன்னா அது வேறு மாதிரியாக வெளியில் பேசப்பட்டுரும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆறு மாதம்ங்கிறது கொடுத்துருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு அவரை வந்து முழுவதுமாக கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் நீக்கிடுவாங்க. அந்த ஆறு மாதம் அப்படிங்கிறது எடுத்தோடனே செஞ்சிட வேணாம். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கும். இப்போ ஜெயலலிதாவாக இருந்தாங்கன்னா உடனே அடுத்த அடுத்த செகண்டே நீக்கியிருப்பாங்க. கலைஞராக இருந்தால் அடிப்படை ஆறு மாதம் சஸ்பெண்ட். திமுகவிலையும் அந்த மாதிரியே இருக்கும். திமுக நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் செய்யப்பட்டு திருப்பி கொஞ்ச நாள் அவங்க சேர்ப்பாங்க. ஆனால் அது சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு இருக்கும். ஆனால் விசிகாவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்காரு. அந்த ஆறு மாதம் சஸ்பென்ஷனுங்கிறது வந்து நிரந்தரமாக நீக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது அதை உடனே செய்யணும்னு அவசியம் என்ன இருக்குது? இப்போ இப்போ ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அதுக்காக விளக்கனுடைய விளக்கம் கேட்டாங்க, நீக்கப்பட்டிருக்கிறாங்க. நீ வரக்கூடிய காலங்களில் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்படுவாங்க. இதுக்காக வந்து சரி திருப்பி இவரை சேர்த்தா அடிப்படையில் இருக்கக்கூடிய திமுக தொண்டர்கள் வேலை செய்வாங்களா? ஒன்று ரெண்டே விஷயம்தான். ஒன்று, ஆதவ் அர்ஜுனா இனிமேல் வரவே முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போயிடும் விசிகாவில். இல்லையா திமுக கூட்டணியில் உங்க வெளியே வரணும். ரெண்டே ஆப்ஷன் தான். திமுக கூட்டணியில் தொடர்வோம் இருபத்தி ஆறுன்னு அவர் கிளியராக சொல்லிட்டாரு. அப்போ இது ரெண்டாவது ஆப்ஷன் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நீர்த்து போகக்கூடிய விஷயம் தானே. நீ நீ உள்ளே வர முடியாது. இன்னும் அவரே தனி கடை போட போகிறேன்ட்டார், தனியாக மக்களை சந்திக்க போகிறேன்ட்டார். அப்படிங்கும் போது நம்மளால் ஒருத்தரை வெளியேற்றப்பட வேணாம். ஏன் கட்சிக்கு அவர் இளைஞர் வந்தார், ஏதாவது செய்வார்னு நினச்சோம். ஆனால் நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இவர் இவர் எப்படி உள்ளே வந்தாருங்கிறதே பெரிய சுவாரஸ்யமான கதையாக இருக்குது. ஒரு வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ்னு வச்சுருக்கேன், நான் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, நான் டிஜிட்டலைஸ் ஆக்குறேன், கட்சியை வந்து வேறு மாதிரி கொண்டு போகிறேன் அப்படின்னு. இதுவே ஃப்ராடு. இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதுவே ஃப்ராடு. அதுக்கு உதாரணம் வந்து பிஜேபி தான். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு எவன்ட்டையும் ஆலோசனையே கேட்கல. ஒரே ஒரு முறை பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு அந்த பேர் தேர்தல் வேலையை பார்த்தாங்க. அதுக்கு பிறகு நடந்த எல்லா தேர்தலையும் எல்லா மாநில தேர்தலையும் வெற்றி பெற்றுட்டே இருக்குது பிஜேபி. ஆனால் எதுலேயுமே இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வியூக தேர்தல் வியூக அமைப்பாளர் கூப்பிடவே இல்லையே, ஏன்? அப்போ இது ஒரு கம்பக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு டேட்டாஸ் வச்சுக்கிறாங்க, ஒரு நாலஞ்சு வீடியோஸ் வச்சுக்கிறாங்க, ஒரு லேப்டாப் வச்சுக்கிறானுங்க. உடனே இந்த நீங்கள் தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடக்குதா, இரநூத்தி முப்பது நாளைக்கு ஒரு சின்ன ஒரு சர்வே பண்ணிவிட்டு இந்தந்த தொகுதியில் எல்லாம் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் நீங்கள் மாவட்ட செயலாளர் கூப்பிட்டா சொல்லுவார். அப்போ ஏன் பண்ணாங்க அப்படின்னா, ஐடி விங்ஸ் வந்து அப்போ பெருசாக இல்லை, ஐடி விங்கினுடைய செயல்பாடுகள் பெருசாக இல்லை, பல கட்சியில் ஐடி விங்கே இல்லை. அந்த ஐடி விங்காக தான் இந்த தேர்தல் வியூக அமைப்பாளர் இருந்திருக்கானுங்க. இதை பயன்படுத்தி தான் பல கோடி ரூபாய் ஆட்டையை போட்டது பிஜேபி. அது விசா தெரிஞ்சு போய் தான் இவனுங்களை கூப்பிட்றதே கிடையாது இந்த மாதிரி. இதை வந்து ஒரு ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு நாலு லேப்டாப்பை வச்சுக்கிட்டு டேட்டா பேஸ் பேசிக்கிட்டு அரசியல் கண்ணு பண்ண முடியுமா? அரசியலுங்கிறது களத்தில் இறங்கணும். ஒரு தெருவுக்கு ஒரு அரசியல் இருக்குது, ஒரு தெருவுக்கு ஒரு ஒரு இது இருக்குது. அதெல்லாம் வந்து போய் பார்த்தா தான் தெரியும். நீங்கள் உட்காந்து டேட்டா வச்சு பேசுகிற மாதிரி பண்ண முடியாது. ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு கிராமத்துக்கும் ஒரு அரசியல் இருக்குது. அது அரசியல் எப்படி அந்த வாக்குகளை கேரி பண்ணணும் அப்படிங்கிறது அதிமுக திமுகவுடைய நிர்வாகிகளுக்கு தெரியும். ஒரு லிஸ்ட்டை எடுத்தான்னா வச்சுங்க, ஐம்பது வீடு இருக்கா, இந்த ஐம்பது வீட்டில் அதிமுகவுக்கு எத்தனை பேர் ஓட்டு போடுவான், திமுக எத்தனை பேர் ஓட்டு போடுவான், இவன் எத்தனை பேர் ஓட்டே போட மாட்டான், இந்த ஓட்டை நம்ம எப்படி வாங்கணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது அந்த தெருவிலே உட்காந்துருப்பான். அந்த தெருவிலே இருவான் அதிமுக. அவனுங்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா ஆ உலக அரசியல் பேசுவானுங்க. ஆனால் நீங்கள் ஒரு ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு ஒரு டேட்டாஸை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த அரசியல் எப்படி எடுபடும்? அதான் பிஜேபியாக தெரிஞ்சிருச்சு. அது தெரிஞ்சு தான் பிஜேபி யாரையுமே இவர்களை பயன்படுத்துறது கிடையாது. அப்போ இந்த இந்த ஏவி போடுறது, இந்த டேட்டாஸ் பேசுகிறது, ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பேசுகிறதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க இனிமேல் எடுபடாது. கள அரசியல் மட்டும்தான் எப்பயுமே நிரந்தரமாக இருக்கும். அதை நோக்கி திமுக அதிமுக போய்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் கடைக்கோடி கிராமத்தில் ஏதாவது ஒரு மலை மேலே இருக்க ஒரு கிராமத்துக்கு போங்க, அரசினுடைய திட்டங்கள் அந்த வீட்டில் ஒன்று இருக்கும். ஆயிரம் ரூபாயா இருக்கட்டும், குழந்தைகளுக்கு அந்த க கல்லூரி மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாயா இருக்கட்டும், பெண்களுக்கு மா உதவித்தொகை ஆயிரம் ரூபாயா இருக்கட்டும், மெடிக்ளைமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு திட்டம் வந்து தமிழ்நாட்டு அரசினுடைய திட்டம் வந்து ஒவ்வொரு மனிதருக்கும் போய் சேர்ந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் வந்து பார்த்துட்டு மறந்துட்டு ஓட்டு போட போகிறாங்களா? அப்படிங்கும்போது இவர்கள் தனிப்பட்ட உள்ள காழ்ப்புணர்ச்சியில் பேசிகிட்டு இருக்காரு தவிர மக்களை சந்திக்கட்டும், மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா வரட்டும்.
நன்றி. நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு நன்றி.